1989 கங்கை அமரன் இயக்கத்துல வெளியான கரகாட்டக்காரன் படம் 425 நாட்கள் திரையரங்குல ஓடி பெரிய சாதனையை படைச்சது. இந்த படத்துல ராமராஜனுக்கு ஜோடியா நடிச்சவங்க தான் kanaga. ஒரே படத்துல மிகப்பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. மறைந்த நடிகை ஸ்ரீதேவிக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுல கனகாவுக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. நடிகை கனகாவோட அம்மா தேவிகாவும் தமிழ் சினிமாவுல பழம்பெரும் நடிகை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய தாய் ஒரு சினிமா நடிகை அப்படிங்கிறதுனால kanaga சினிமாவுல நுழையிறது சற்று சுலபமாவே இருந்துச்சு. கரகாட்டக்காரன் படத்துக்கு அப்புறம் தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற படங்கள்ல நடிக்கிறதுக்கு கனகாவிற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. இதுவரை 40 படங்கள்ல நடிச்சிருக்க kanaga 2000 ஆண்டு வரை சினிமாவுல நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க 2007ஆம் ஆண்டு முத்துக்குமார் அப்படிங்கிற பொறியாளரை திருமணம் செஞ்சதா சொல்லப்படுது. திருமணமான கொஞ்ச நாள்லயே முத்துக்குமார் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு kanaga சொல்லியிருக்காங்க. மேலும் பல ஆண்டுகளாகவே தனிமையில வாழ்ந்து வரும் kanaga மன அழுத்தத்துல இருந்து வராங்க. இதனால இப்போ பாக்குறதுக்கே ஆள் அடையாளமே தெரியாத அளவு ரொம்பவே பரிதாபமா இருக்காங்க. இப்போ இவங்களோட புகைப்படம் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த நடிகை கனகாவுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.